அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் Pakistan உம் சவுதி அரேபியாவும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டது. அதுவும் சாதாரண ஒப்பந்தம் அல்ல, டிஃபென்ஸ் ஒப்பந்தம். அதானது என்னை தாக்க வந்தால் நீ ஓடி வர வேண்டும், உன்னை தாக்க வந்தால் நான் ஓடி வருவேன் என்பது போன்ற ஒரு ஒப்பந்தம். இது இந்தியாவிற்கு எதிராக Pakistan நகர்த்தும் காயா என்று ஒரு கேள்விகள் வரிசை பக்கம் இருக்கும்போது, இல்லை, saudi Arabia தான் இதற்கு முன்னுரிமை அளித்தது, saudi Arabia தான் இதற்கு ஆர்வம் காட்டியது என்று வேண்டுமானால் சொல்லலாம் என்று சொல்கிறார்கள். அது உண்மையா? அதன் பின்னால் இருப்பது Israel ஆ என்ற பல கேள்விகளும் எழுகிறது. சரி, இது யாருக்கு பாதகமாக போகிறது, யாருக்கு சாதகமாக போகிறது, உண்மையில் இதன் பாதிப்புகள் யாருக்கு என்ற கேள்விகளும் வரும்போது இதை பற்றி பார்ப்போம் பாருங்கள். சவுதி அரேபியாவும் Pakistan உம் போட்டிருக்கும் Saudi Pakistan strategic mutual defence என்ற இந்த ஒப்பந்தம் ஒன்றுக்கொன்று, அதானது ஐரோப்பிய யூனியன் நாடுகளில் அவர்களுக்குள் இருக்கின்ற அதே நிபந்தனைகளும் ஒப்பந்தங்களும் கூடத்தான் இதுவும் என்று சொல்கிறார்கள். அதானது உன்னை யாராவது தாக்க வந்தால் அது என்னை தாக்குவது போல கருதி நான் போருக்கு உனக்கு துணையாக வந்து நிற்பேன். அதுபோல எனக்கு யாராவது பாதிப்பு தருவதாக இருந்தால், என்னை தாக்குவதாக இருந்தால் உனக்கு பாதிப்பு ஏற்பட்டது போல உணர்ந்து நீயும் எனக்கு துணையாக வந்து நிற்க வேண்டும். இதுதான் அதாவது மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். சரி, இது எதனால் எதற்காக என்ற கேள்வி வரும்போதுதான் ஒரு பிரச்சனை வருகிறது. அதாவது Pakistan உக்கும் இந்தியாவிற்கும் ஏற்கனவே அக்கப்போர் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் saudi Arabia திடீரென்று இப்படி ஒரு ஒப்பந்தத்திற்கு துணிந்தது ஏன் என்ற கேள்விப்படுகிறது. ஏனென்றால் சவுதியிடம் இந்தியாவின் நிறைய முதலீடுகள் இருக்கிறது, இந்தியாவிடம் சவுதியின் நிறைய முதலீடுகள் இருக்கிறது, இரு நாடுகளுக்கும் இடையே சிறந்த வர்த்தகம் இருக்கிறது, இரு நாடுகளுக்கும் பொருளாதார மியூச்சுவல் உதவிகள், அதாவது பரஸ்பர உதவிகள் இருக்கும்போது இப்படி இந்தியாவிற்கு எப்போதும் தலைவலி கொடுக்கின்ற Pakistan ஐ கூப்பிட்டு இப்படி ஒரு ஒப்பந்தம் தேவையா, இதன் பின்னணியில் இருக்கும் நோக்கம் என்ன என்ற கேள்விகள் பலவும் எழுகின்றது. அதே நேரத்தில் சவுதி அரேபியாவின் அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக சொல்கிறார்கள், இது இந்தியாவிற்கான அல்லது மற்ற நாடுகளுக்கானதல்ல, எங்களுடைய பாதுகாப்பு சார்ந்த விஷயத்திற்காக மட்டும்தான் என்று கூறி முடித்திருக்கிறார். ஆனால் இனி ஒன்று, saudi Arabia இதற்கு ஆர்வம் காட்டுவதற்கான முக்கிய காரணம் என்ன என்று பார்க்கும்போது Israel ஐ பற்றிய பயம்தான் என்று சொல்கிறார்கள். அதானது Israel ஏற்கனவே அவரை தாக்குவேன், இவரை தாக்குவேன், இல்லது கத்தரை தாக்குவேன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது இனி அமெரிக்காவை நம்பித்தான் அரபு நாடுகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கும் வேளையில் Israel தாக்க வரும்போது Israel இன் கூட்டாளியான அமெரிக்கா கண்ணை மூடி பேசாமல் இருந்து விடுமோ, நம்மளை தாக்குவதற்கோ அல்லது அழிப்பதற்கோ இவர்கள் துணை நின்று விடுவார்களோ என்ற பயம் வந்திருக்க கூடும் என்று சொல்கிறார்கள். சரி, அப்படி என்றால் அவ்வளவு பெரிய நாடா Pakistan? அதாவது இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த saudi Arabia, இவ்வளவு பரந்து விரிந்து கிடக்கின்ற saudi Arabia, பொருளாதார லெவலில் மிக உயர்ந்த நிலையில் இருக்கின்ற saudi Arabia ஏன் இப்போது பிச்சைக்கார லெவலில் இருக்கும் Pakistan ஐ போய் அணுக வேண்டும் என்ற கேள்வி வரும்போதுதான் முஸ்லிம் நாடுகளில் அணு ஆயுத சக்தி கொண்ட ஒரே நாடு Pakistan என்ற பேச்சு வருகிறது. இனி எதிர்காலத்தில் அரபு நாடுகளை Israel தாக்க முனைந்தால் அல்லது வேறு ஏதாவது ஒரு நாடு தாக்க முனைந்தால் அப்போது ஒன்றாக அவர்களை எதிர்ப்பதுதான் நோக்கம். இல்லையேல் நமக்கு பாதுகாப்பில்லை, இவர்களுக்கு அடிமையாகவே இருக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்ற புரிந்துணர்தல் கூட இதில் காரணமாக இருக்கக்கூடும் என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். அல்லாமல் இந்தியாவிற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறுகிறார்கள். அதே நேரம் அதானது அணு ஆயுத சக்தி கொண்ட Pakistan உம் saudi Arabia போன்ற பொருளாதார வகையில் அதிக பலம் கொண்ட அல்லது முக்கியத்துவம் கொண்ட ஒரு நாடு இரண்டும் இணையும் போது நாளை Pakistan தங்களுக்கு தலைவலி தரக்கூடுமோ என்ற அச்சம் இந்தியாவிற்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இனி முஸ்லிம் நாடுகள் நேட்டோ நாடுகள் போன்ற அல்லது பிரிக்ஸ் போன்ற ஒரு அமைப்பை தங்களுக்குள் தனியாக ஏற்படுத்துவதற்கும் தங்கள் பாதுகாப்பிற்காகவும் எல்லா நாடுகளையும் கையெழுத்து போட வைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் என்கிறார்கள். இங்குதான் இந்தியா எந்த அளவு பயப்பட வேண்டும் என்று பார்த்தால், இந்தியாவிற்கு இனி முன்பு போல Pakistan தலைவலிகளை தருவது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல என்றும் சொல்கிறார்கள். ஏனென்றால் இனி இந்தியாவை சீண்டுவதோ அல்லது இந்தியாவிற்கு தீவிரவாதம் போன்ற வேறு பல கரங்கள் மூலமாக தலைவலி தருவதற்கு Pakistan துணிந்தால் Pakistan சவுதி அரேபியாவை அல்லது அந்த கூட்டமைப்பில் இருக்கின்ற மற்ற நாடுகளை கூட போருக்கு இழுத்து விடுவது போன்ற ஒரு நிலை ஏற்படும். அதானது இந்தியாவை சீண்டும் போது இந்தியா எதிர்தாக்குதல் நடத்தும். அப்போது இந்தியாவை தாக்க வேண்டிய நிர்பந்தம் சவுதி அரேபியாவுக்கோ இல்லது அதை சார்ந்த மற்ற நாடுகளுக்கோ உருவாகும். அப்போது வலுக்கட்டாயமாக அவர்கள் போருக்கு ஈடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போது சிறந்த வர்த்தகமும் பொருளாதார துணையும் பின்பலமும் எல்லாம் இந்தியாவிடம் கிடைத்துக் கொண்டு இருக்கும் போது இப்படிப்பட்ட சூழலை உருவாக்கினால் சவுதி அல்ல அரபு நாடுகளின் நிலை என்ன ஆகும் என்பது மிக குறிப்பிடத்தக்கது. இவர்களுக்குள் யூனியனை உருவாக்க முடியுமே தவிர அதிக மக்கள் தொகை இல்லாத இந்த நாடுகள் எப்போதுமே ஐரோப்பிய நாடுகளையோ அமெரிக்காவையோ அல்லது இந்தியாவையோ அல்ல மற்ற ஆசிய நாடுகளையோ நம்பி இருக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறார்கள், சீனா உட்பட. ஆக இவர்கள் ஒருவேளை ஒரு கூட்டமைப்பை உருவாக்கினாலும் மற்ற நாடுகளின் ஆளுமைக்கு கட்டுப்படாமல் இவர்களின் பொருளாதார நிலைமை சீராக இருக்க வாய்ப்பே இல்லை. மற்றவர்களின் முதலீடுகளை நம்பித்தான் இவர்கள் இருக்கிறார்கள் என்பதும் மற்றவர்களின் வியாபாரங்களை நம்பித்தான் இவர்கள் இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக முன்பு போல் Pakistan சாடி விழுந்து தாக்க முடியாது என்பது ஒரு பக்கம். ஆக saudi Arabia போன்ற மற்ற நாடுகள் Pakistan ஐ அதட்டும் நிலை உருவாகும் அல்லது அந்த நாடுகளுடன் கலந்து ஆலோசித்த பின்புதான் ஒரு நகர்வை முன்னெடுக்க Pakistan ஆலும் முடியும் என்ற நிலை உருவாகும். ஆனால் பிற்காலத்தில் எல்லா அரேபிய நாடுகளும் ஒன்று சேரும்போது தேவைக்கும் தேவை இல்லாததுக்கும் இவர்கள் ஒற்றுமையோடு அல்லது ஒன்று சேர்ந்து நாம் பலம் பெற்றவர்கள் என்ற வகையில் மற்றவர்களுக்கு தொந்தரவு கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம். அதே நேரம் இவர்களின் பொருளாதாரத்தை நிலைநிறுத்த வேண்டுமென்றால் மற்ற நாடுகளின் துணை மிக மிக அவசியம் என்பதால், இவர்களின் பொருளாதாரம் அனைத்தும் மற்ற நாடுகளை நம்பியே இருக்கிறது என்பதால் அதிகம் பயப்பட வேண்டிய தேவை இருக்காது. இவர்கள் சீண்ட ஆரம்பித்தால் இவர்கள் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திப்பார்கள் என்பதற்கும் மாற்று கருத்தில்லை. எனவே Pakistan ஆனாலும் சரி, saudi Arabia ஆனாலும் சரி, அதிகம் ஆட முடியாது என்றாலும் தற்கால தலைவலிகளை தருவதற்கோ பிற்காலத்தில் இது ஒரு தலைவலியாக மாறுவதற்கோ வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்றால் இருக்கத்தான் செய்யும் பிற்காலத்தில் என்பதுதான் இதன் உண்மையான பதிலாக இருக்கக்கூடும். மதம் சார்ந்து Pakistan போன்ற நாடுகள் யோசிக்க ஆரம்பிக்கும் போது இந்தியா மட்டும் மதசார்பற்ற நாடென்று தனிமையில் தவித்து நிற்பது யோசிக்க வேண்டிய விஷயம் என்று அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். ஆக இந்தியாவும் தனித்து நின்றால் கூட தனது அடையாளத்துடன் நிற்க வேண்டிய கட்டாயமும் காலமும் வருகிறது என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். இனி படு ரகசியமாக இருந்து வெளிச்சத்திற்கு வந்திருப்பது என்னவென்று கூறப்படுவது, saudi Arabia இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு யெமன் நாட்டிலுள்ள ஹுய்தி அமைப்புடனான போராட்டத்தை வலுப்படுத்தி இருக்கிறது. எனவே இதை எதிர்கொள்வதற்காக Pakistan இலிருந்து சுமார் இருபத்தி ஐயாயிரம் வீரர்களை கேட்டிருக்கிறது. ஒரு வீரருக்கு சுமார் மூவாயிரத்தி ஐநூறு சவுதி ரியால் வைத்து அளிப்பதாகவும், மேலும் Pakistan உக்கு சுமார் அறுநூறு சுமார் அறுநூறு பில்லியன் டாலர் கடனாக அளிப்பதாகவும் வாக்குறுதியும் அளித்திருப்பதாக சொல்கிறார்கள். அதானது, நீங்கள் சும்மாதானே இருக்கிறீர்கள், இந்தியாவுடன் சும்மா சும்மா மோதிக்கொண்டிருப்பது, இங்கே வந்து எங்களுக்கு ஹுய்திகளை எதிர்கொள்வதற்கு உதவினால் நாங்கள் காசும் தருகிறோம் என்ற வகையில் அவர்களை பயன்படுத்த துணிந்திருக்கிறது. அதுதான் இந்த ஒப்பந்தத்தின் உண்மை என்று சொல்கிறது. அதானது சவுதி வீரர்களையும் சவுதி மக்களையும் காப்பாற்றியதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் காசுதானே செலவாகிறது, அது போரானால் செலவாகத்தானே செய்யும், அதற்கு இவர்களை பயன்படுத்தவும் செய்யலாம் என்ற நோக்கமும் சவுதிக்கு இருந்திருக்கலாம் என்ற செய்தியும் வருகிறது. எது எப்படியோ அமைதியா இருந்தால் அனைவருக்கும் நல்லது, இல்லையில் அனைவரும் அனுபவிக்க வேண்டியது வரும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை.